கிருஷ்ணகிரியில் நலன் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாமை பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்து கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகத்தினை வழங்கினார். கிருஷ்ணகிரி அணை அரசு மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. இந்த முகாமை பர்கூர் சட்டமன்ற உறுப்பினரும், கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட கழக செயலாளருமான மதியழகன் அவர்கள் கலந்து கொண்டு மருத்துவ முகாமினை குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்து மருத்துவ முகாமை பார்வையிட்டார். மேலும் இந்த சிறப்பு மருத்துவ முகாமில் பொது மருத்துவம், பொது அறுவை சிகிச்சை, இருதய மருத்துவ சிகிச்சை, எலும்பியல் மருத்துவம், தோல் மருத்துவம், காது மூக்கு தொண்டை மருத்துவம் மற்றும் மகப்பேறு மருத்துவம், பல் மருத்துவம், கண் மருத்துவம், குழந்தை நல மருத்துவம் உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கு சிகிச்சை மற்றும் ஆலோசனைகளும் வழங்கப்பட்டது. மக்கள் பயன்பெறும் வகையில் நடைபெற்ற இந்த மருத்துவ முகாமில் பெரிய முத்தூர், சின்னமுத்தூர், சோக்காடி, மோரமடுகு என பல்வேறு இடங்களில் இருந்து ஏராளமான மக்கள் இந்த மருத்துவ முகாமில் கலந்து கொண்டு பயன் பெற்றனர். மேலும் இந்த முகாமில் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகத்தினையும் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட சுகாதார அலுவலர் ரமேஷ்குமார், மாவட்ட ஆதிதிராவிடர் நல அலுவலர் சிவக்குமார், மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் முருகேசன், வட்டார வளர்ச்சி அலுவலர் உமாசங்கர், வட்டார மருத்துவ அலுவலர் இனியல் மண்டோதரி மற்றும் மருத்துவர்கள், சுகாதார பணியாளர்கள், உதவி வட்டார வளர்ச்சி அலுவலர் ராஜி, டேம் வெங்கடேசன், ஊராட்சி மன்ற தலைவர் நாராயணன், நகர பொறுப்பாளர்கள் அஸ்லாம், வேலுமணி, திமுகவை சேர்ந்த நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
வரும். சரிங்களா? ஐடி கார்டு எதாவது கரெக்டாக இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கணும்.